ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome to Matters Collection YouTube channel. நம்ம forest guard and forest guard with driving லைசன்ஸோட answer key தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டோட answer கீலாம் பார்த்துருந்தோம். So Batch one Batch two பார்த்துருந்தோம். அதே மாதிரி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டிலோட Batch one பற்றி பார்த்துருவோம். ஸோ பேட்ச் ஒன்னா ஃபர்னூன் எழுதுனவங்க தான் பேட்ச் ஒன்னில் வருவாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, திரவப்பொருள் வாயுப்பொருளாக மாறும் முறை. இந்த கேள்விக்கு அவங்க தவ தவறுதலாக கொதித்தல் அப்படின்னு வந்து answer சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த கேள்வி விடையை மாற்றி இவற்றில் எதுவும் இல்லை அப்படின்னு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, உணவுக்கு முன் மனித ரத்தத்தில் இயல்பாக இரத்த சேர்க்கை அளவு எவ்வளோ அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து அவங்க தவறுதலாக answer எவ்வளோ கொடுத்துருந்தாங்கன்னா எண்பது டு நூறு மில்லிகிராம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து சரியான ஆன்சராக மாற்றி எழுபதுலேருந்து நூறு மில்லிகிராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் த்ரீ கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விடைக்கு மார்க் இருக்குது. அது மாதிரி தேர்டு கேள்வி என்னென்னா, பிரம்ம சமாஜம் நிறுவப்பட்ட ஆண்டு என்ற கேள்விக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்போது என்ற தவறுதலான விடையை கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த விடையை மாற்றி ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தெட்டு அப்படின்ற சரியான விடையை மாற்றிருக்காங்க. ஃபோர்த்து கேள்வி என்னென்னா, நமது நாட்டின் தேசிய பறவை எது என்ற கேள்விக்கு மைனா அப்படின்ற ஒரு தவறுதலான விடை கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை மாற்றி மயில் என்று மாற்றிருக்காங்க. அதே மாதிரி கதத் என்பது என்ற கேள்விக்கு கதை சொல்வது அப்படின்றதான தவறுதலான விடையை கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை மாற்றி நடனம் என்ற சரியான விடையை மாற்றிருக்காங்க. தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட காடுகளின் பரப்பு என்ற கேள்விக்கு இருபத்தி நாலு புள்ளி ஒன்று ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது சரியான answer என்னென்னா பதினேழு புள்ளி அஞ்சு ஒம்பது பர்சன்டேஜ். அதே மாதிரி சூரிய சக்தியில் மின்சக்தியாக மாற்றும் மையம் எது அப்படின்ட்டு கேட்கும்பொழுது மகாராஷ்டிரா அப்படின்ற தவறுதலான answer கொடுத்துருந்தாங்க. இப்போ சரியான answer என்னென்னா குஜராத். தண்டில் என்ற நூலை எழுதியவர் யார் என்ற கேள்விக்கு வந்து கவேதர்சர் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ சரியான answer என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க வந்து இந்த கேள்விக்கு எதை வந்து நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்து சரியான ஆன்சராக கொடுத்துருந்தாலும் சரி அது வந்து சரியான answer சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபோர் ஆப்ஷன் நீங்கள் எதை நீங்கள் மார்க் பண்ணியிருந்தாலும் சரி உங்களுக்கு இந்த கேள்விக்கு கன்ஃபார்மாக மார்க் இருக்குது. அடுத்த கேள்வி என்னென்னா, கீழ்கண்டவற்றுள் எந்த நதி ரிக் வேத காலத்தில் விபாஸ் என்று அழைக்கப்பட்டது? இந்த கேள்விக்கு வந்து அவங்க ஜூலம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜுலம் என்றது answer தவறு என்று கூறிட்டு இப்போ வந்து பியாஸ் என்றது தான் வந்து சரியான ஆன்சராக மாற்றிருக்காங்க. அதே மாதிரி கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட குடைவர கோயில் ஆகும் என்ற கேள்விக்கு அவங்க வந்து எலிபோண்டா குகை அப்படின்ற தவறுதலான விடையை கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து என்ன சரியான விடை என்று சொல்லிட்டு மூ மூணு விடை கொடுத்துருக்காங்க. அதாவது உதயகிரி குகை, அஜந்தா குகை அப்படின்னா பாக் குகை, அதாவது மத்திய பிரதேசம் குகை. இது மூணுத்துல வந்து எது வந்தாலும் ஆன்சராக இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட இந்த இது முடிஞ்சிருச்சு. ஸோ Batch one அதாவது பன்னெண்டு பதினொன்று பன்னெண்டு எக்ஸாம் இதோட பேட்சுக்கு வந்து பத்து கொஸ்டின்ஸ் வந்து அவங்க சேலஞ்சாக ராங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.